எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி வாழ்வீர். நமது மந்திரங்களில் ஒன்றான இந்த நொடியில் வாழ்வோம் என்பதை பாரதியாரும் கூறுகிறார். இல்லை, பாரதியார் கூறுவதை நான் கூறுகிறேன் என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த நொடியில் வாழ்வோம் என்பது பழதை பற்றி கவலைப்படாமல் வரப்போவதையும் பற்றி கவலைப்படாமல் வாழ்வது. இன்று புதிதாய் பிறந்தோம், இன்று தான் புதிதாய் பிறந்திருந்தால் நமக்கு பழைய கிடையாது, பழைய கிடையாது, பழைய சரித்திரம் எதுவும் கிடையாது. இதற்கு முன் என்ன நடந்தது என்று நமக்கு ஞாபகம் இருக்காது. அதுதான் இன்று புதிதாய் பிறந்தோம் மாதிரி. இன்று தான் பிறந்திருக்கிறோம், தாயின் வயிற்றிலிருந்து இன்று தான் வந்திருக்கிறோம் என்றால் இது நேற்று நடந்தது, அதற்கு நே போன வருடம் நடந்தது, போன மாதம் நடந்தது, போன வாரம் நடந்தது, எதுவுமே நமக்கு ஞாபகம் இருக்காது, தெரியாது. அதை பற்றிய கவலைகள் எதுவும் நமக்கு இருக்காது. அவைகளெல்லாம் விட்டுவிட்டு, பழசையெல்லாம் விட்டுவிட்டு, பழசையெல்லாம் துறந்து எறிந்துவிட்டு இன்று பிறந்ததாய் வாழுங்கள் என்கிறார். இந்த நொடியில், அதைத்தான் இந்த நொடியில் பிறந்த வாழ்வோம் என்று நமது மந்திரங்களில் ஒன்று கூறப்படுகிறது. இந்த நொடி போது போன நொடிகள் வாழ்ந்ததை கூட மறக்க வேண்டும். இன்று பிறந்த இந்த நொடியில் பிறந்தது போல் போன நொடியில் என்ன நடந்தது அதையும் மறந்து விட்டு, அதில் நடந்தையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு அதை வெறும் எண்ணங்களாக எடுத்துக்கொண்டு நாம் வாழ வேண்டும். கடந்த காலம் என்பது நமது மனதில் தோன்றும் எண்ணங்களே. அதற்கு மேல் அதற்கு எந்தவித மரியாதையும் கிடையாது. அவை வெறும் எண்ணங்கள். கடந்த காலத்தை வெறும் எண்ணங்களாக பாருங்கள். அது வரட்டும் போகட்டும், அதை தடுக்காதீர்கள், அதை வெறுக்காதீர்கள், அதை எதையும் செய்யாதீர்கள். வரட்டும் போகட்டும், அது அதன் இயல்பு. மனதின் இயல்பு எண்ணங்களை தோற்றுவிப்பது. அது தோற்றுவிக்கட்டும், அது வரட்டும் போகட்டும். நாம் அந்த எண்ணங்கள் அல்ல. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.